ஆட்சி முடிஞ்சதும் மீண்டும் வந்து தான் ஒற்றை தலைமையை எடுத்து தான் வரணும் அல்லது யாரும் வராண்டாங்கிற ஒரு மூலை ஒற்றை தலைமைங்கிறத எடப்பாடி எடுத்தார்.
ம். ம்.
அந்த ஒற்றை தலைமை அவங்களுக்கு பெரிய பின்னடைவு. இரட்டை தலைமையில் 33% வாக்கெடுத்தவங்க ஒற்றை தலைமையில் 20% போயிட்டாங்க, 13% அடி.
ம்.
இத்தனைக்கும் பன்னீருக்கு 10.5 கொடுத்ததுனால ஒரு 2% கூட கிடச்சிருக்குது. மற்றபடி தேமுதிக கூட்டணியால் அதுவும் கொஞ்சம் கூடுதல் கிடச்சிருக்குது.
ம்.
இந்த ரெண்டும் இல்லைன்னா AIADMK நிலைமை வந்து 20% வந்திருக்காது.
ம்.
ஒரு பெரிய அடியாகி அது 18% இந்த ரேஞ்சுக்குள்ளே அது நின்றுருக்கும்.
ம்.
மொத்தத்தில் ஒரு 15% வாக்கு AIADMK வாக்கு வந்து ஓபிஎஸ்ஆல் ஒற்றை தலைமையால் அது பாதிக்கப்பட்டுச்சு.
ம். ம்.
ஒற்றை தலைமைங்கிற இதில் அந்த கட்சியின் தன்மை கொங்கு மண்டலத்திலேயே பாதிக்கப்பட்டுச்சு, சுருங்கிடுச்சு.
சுருங்கிருச்சு. ம். ம்.
ஒரு இலையில எடப்பாடி, ஒரு இலையில ஓபிஎஸ்ன்னு சொல்லும்போது அங்குள்ள நான் வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியில் இந்த கட்சி அபகரிக்கும் தன்மையில இல்லை, ஒரு நியாய உணர்வோட 50-50ன்னு இருக்குது.
ம். ம். ம்.
ஒரு முக்குலத்தோர் அவர் நான் வெள்ளாள கவுண்டர் ஒருத்தரும் அங்கே இருக்காருங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது.
ம்.
இது போனதும் கொங்கு மண்டலத்திலே அது பாதிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
ம்.
தென் மண்டலத்தில் OPS தான் சசிகலா தினகரனுக்கு எதிராக ஒரு கேடயமாக இருந்தார்.
ம்.
அவர் போனதும் அவரும் தினகரனும் சேர்ந்துக்கிடவும் சுத்தமாக தென் மண்டலத்துக்குள்ள AIADMK வாஷ் அவுட் ஆயிடுச்சு.
ம்.
பொதுத்தளத்தில் ஜெயலலிதாவுக்கு விசுவாசி OPS நீக்கிறாங்கன்னு சொல்லும்போது சிட்டி, மத்திய சென்னை, தென் சென்னை போன்ற இடங்கள்லையும் அதோட ரிப்பிள் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க, அதோட விளைவுகள் வந்து எடப்பாடிக்கு மோசமாக போயிட்டு.
ம். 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 ம்.
இப்போ எல்லாருமே கேட்கலாம், நீங்கள் இரட்டை தலைமை பொது தலைமை, ஒற்றை தலைமை ஜாதிய தலைமைன்னு சொன்னீங்களா, OPS என்ன சாதிச்சாருன்னா ஓபிஎஸும் சாதிக்கலை.
ம்.
ஆனால் 33% வாக்கில் இருந்த இரட்டை தலைமையை 20% கொண்டு வந்தது OPS நீக்கத்தால் உள்ள பின் விளைவுகள்.
ம்.
இதில் பலன் அடைஞ்சது சீமானா இருக்கலாம், அண்ணாமலையா இருக்கலாம், பலரும் இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் இந்த பின்னடைவுக்கு காரணம் OPS எடப்பாடி நீக்கி ஒற்றை தலைமைன்னு போனது.
ம். விலைக்கிறது தான்.